அரசியல் கட்சிகள் பெற்ற தேர்தல் பத்திர விவரங்களை வெளியிட கால அவகாசம் கோரிய எஸ்பிஐ வங்கியின் மனுவை தள்ளுபடி செய்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தேர்தல் பத்திரம் திட்டத்தில் வெளிப்படைத்தன்மை இல்லை என கூறி உச்சநீதிமன்றத்தில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த மனுக்கள் மீது விசாரணை நடத்திய உச்சநீதிமன்ற அரசியல் சாசன அமர்வு தேர்தல் பத்திரங்கள் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. மேலும் தேர்தல் பத்திரங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்ட இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி முதல் தற்பொழுது வரையில் விற்கப்பட்ட பத்திரங்களின் விவரங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் ஆறாம் தேதிக்குள் தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பிக்குமாறு பாரத ஸ்டேட் வங்கிக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆனால் அந்த தேதிக்குள் உச்சநீதிமன்றத்தில் விவரங்களை பாரத் ஸ்டேட் வங்கி சமர்ப்பிக்கவில்லை. இது தொடர்பாக கடந்த முறை நடைபெற்ற வழக்கு விசாரணையின் போது தேர்தல் பத்திரங்களின் விவரங்களை சமர்ப்பிக்க ஜூன் மாதம் வரை அவகாசம் வேண்டும் என எஸ்பிஐ வங்கி உச்சநீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்தது. இந்த நிலையில் தேர்தல் பத்திர விவரங்களை தேர்தல் ஆணையத்திடம் வழங்க கால அவகாசம் கோரிய எஸ்பிஐ வங்கியின் மனுவானது உச்சநீதிமன்றத்தில் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது எஸ்பிஐ வங்கிக்கு உச்சநீதிமன்றம் சராமாரியான கேள்விகளையும் எழுப்பியிருந்தது. அதில் அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட உச்சநீதிமன்றம் அரசியல் கட்சிகள் பெற்ற தேர்தல் பத்திர விவரங்களை வெளியிட கால அவகாசம் கோரிய எஸ்பிஐ வங்கியின் மனுவை தள்ளுபடியும் செய்து உத்தரவிட்டது. மேலும் எஸ்பிஐ வங்கி நாளை மாலைக்குள் தேர்தல் பத்திர விவரங்களை வெளியிட வேண்டும் எனவும் மார்ச் பதினைந்தாம் தேதிக்குள் அதனை இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் வெளியிட வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தேர்தல் பத்திரம் வாங்கியவர்களின் பெயர் மற்றும் நன்கொடை மதிப்பு ஆகியவற்றை வெளியிட வேண்டும் என உத்தரவிட்டுள்ள உச்சநீதிமன்றம் தகவல்களை வெளியிட வேண்டும் என்று நீதிமன்றம் கேட்கும்போது அதனை வெளியிட்டதுதான் ஆக வேண்டும் என காட்டம் தெரிவித்துள்ளது. மேலும் தேர்தல் பத்திர விவரங்களை வெளியிடும் உத்தரவை செயல்படுத்த தவறினால் எஸ்பிஐ அதிகாரிகள் மீது அவமதிப்பு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.